அக்கா நீங்கள் போட்ட கொரியரில் பாதி கேக் எனக்கு வரவே இல்லை, மிச்சம் பாதி தான்க்கா வந்து இருந்துச்சு. ஏன் அந்த மாதிரி ஆகுது? என்னோட பாக்ஸை ஓப்பன் பண்ணி யாருன்னா எடுத்துக்கிட்டாங்களா சொல்லியிருந்தீங்க. இப்போ நான் கொரியர் பேக் பண்ணி அனுப்புனேன்னா அது யாருமே ஓப்பன்லாம் பண்ண மாட்டாங்க, உங்கள் கையில் சேஃபாக வந்துடும். இன்னொன்று ஆர்டர் பண்ணுறவங்க என்ன நினச்சிருக்காங்கன்னா, ஒரு பீஸ் வந்து ஃபிஃப்டி ருபீஸ் சொல்லிட்டு நான் ஆன்லைனில் வந்து சேல் பண்ணவே இல்லை. நான் ஸ்டால் போடுறேன்னு சொல்லியிருக்கேன் இல்லையா, அந்த இடத்துல மட்டும்தான் ஒரு பீஸ் வந்து ஃபிஃப்டி ருபீஸ் சொல்லிட்டு சேல் பண்ணிட்டு இருக்கோம். ஏன் நான் சொல்கிறேன்னா, நிறைய பேர் வந்து அந்த கணக்கு வச்சுட்டு அக்கா எனக்கு பத்து பீஸ் வரணும்ல, ஏழு பீஸ் தான் வந்திருக்கு, எட்டு பீஸ் தான் வந்திருக்கு, ரெண்டு பீஸ் காணோம், நாலு பீஸ் காணோம்னு சொல்லிட்டு சொல்கிறீங்க. ஏன்னா ஒரு ஒருத்தவங்களுக்கும் என்னால் எக்ஸ்பிளைன் பண்ணவே முடியல. அதனால தான் இந்த வீடியோவில் எல்லாமே நான் சொல்லிட்டேன். இப்போ நீங்கள் அரை கிலோ வாங்கினாலும் கால் கிலோ வாங்கினாலும் அது கேஜி கணக்காக தான் உங்களுக்கு வரும், பீசஸ் கணக்கு வராது. சப்போஸ் பீசஸ் கணக்காக வேணும்னு சொன்னீங்கன்னா நீங்கள் ஸ்டாலில் வந்து சாட்டர்டே சண்டே போடுறோம் இல்லைங்களா, அப்போ வந்து நீங்கள் வாங்கிக்கலாம். ஆன்லைனில் மினிமம் ஆர்டர் எல்லாத்துலேயுமே வந்து கால் கிலோ கால் கிலோன்னு சொல்லிட்டு வாங்கிக்கலாம். ஆனால் தனியாக கால் கிலோ வந்து கிடைக்காது. ப்ரௌனிஸில் வந்து அவைலபிள். ரெண்டு பீஸ் ஒரு பீஸ் வேணும் ஆன்லைன்ல கேட்டிங்கன்னா அந்த மாதிரி கிடையாது, நம்ம ஸ்டாலில் மட்டும் இருக்கும்.